நமஸ்காரம். சில நாட்களுக்கு முன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். திருவடி, பொன்னடி, சேவடி, இணையடி, இப்படி அடி என்பதற்கு வெவ்வேறு அடைமொழிகளோடு ஏழு விதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது ஆழ்வார்கள் பாசுரங்களில் உள்ளதுன்னு சொல்லியிருந்தேன். அவையெல்லாம் அடி என்னும் சொல்லிற்கு அடைமொழிகள். அதே திருவடி என்கிற சொல் வேறு பல சொற்களும் அதே பொருளில் உள்ளன. பகவானுடைய திருவடிகளையே குறிக்கும். வெவ்வேறு இடத்தில் வெவ்வேறு சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிலவற்றை கூறுகிறேன். ஒன்று திருவடி, அது அனைவரும் அறிந்தது. உன் சேவடி செவ்வி திருக்காப்பு பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய், உன் அடிசேர் வண்ணம் அருளாய், இதெல்லாம் திருவடி என்ன நேரே அதே சொல். அடுத்தது தாள். தாள் என்றாலும் திருவடி. சீர்காழிங்கிற க்ஷேத்திரத்தில் காழிச்சீராம விண்ணகரம் தாடாளன், தாழ் ஆளன், தன் திருவடிகளால் ஆண்டவர், தாளால் ஆண்டவர் திருவிக்கிரம பெருமான். தன் திருவடியால தானே உலகத்தையே தாவி அளந்தார், தன்னதுன்னு ஸ்தாபித்துக் கொண்டார். அதனால தாடாளன் அவருக்கு பெயர். தாழ், இது மற்றொரு சொல். தாள்கள் அவையே பகவான் எனக்கு கொடுத்தார்னு ஆழ்வார் சொல்லிக் கொடுக்கிறார். தாழ் பரப்பி மண்டாவிய ஈசனை, தன் திருவடிகளால உலகத்தை அளந்தார். அங்கெல்லாம் தாழ்னு வருகிறது. அடுத்தது பாதம். இது வடமொழி சொல், ஆனால் அது தமிழ் பாடல்களில் நிறைய பயன்படுத்தப்பட்டுள்ளது. உன் பாதமே சரணாக தந்தொழிந்தாய், ஆரனுக்கு நின் பாதமே சரணாக தந்தொழிந்தாய், உன பாதம் கூடுமாறு கூறாயே. இது ஒரு சொல், பாதம். அடுத்தது வெறுமனே கால் என்றே சொல்லுகிறார்கள். நமக்கு கால்னு சொல்லலாம், பகவானுக்கு திருவடின்னு சொல்லுவதுதான் சரி. ஆனால் கால் என்ற சொல்லாட்சியும் உள்ளது.
கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, கால்களாலே சகடாசுரனை உதி உதைத்தார். ஒன்மிதியின் புனருருவி ஒரு கால் நிற்ப, ஒரு காலும் காமரிசி ரவணனுள்ள தென்மதியும் கடந்த அண்டமீது போகி. திருவிக்கிரமன் ஒரு காலாலே கீழோகத்தையும் மற்றொரு காலாலே மேல் லோகத்தையும் அளந்தார்னு சொல்லுகிறார். கால். அடுத்தது கழல். உழலை அன்பின் பேச்சு முலையூடு அவளை உயிருண்டான். கழல்கள் அவையே சரணாகக் கொண்ட குருகூர் சடகோபன். கழல்கள்னு வருகிறதே, கழல்னாலும் காலை குறிக்கும். கன்று குணிலா விரிந்தாய் கழல் போற்றி. ஆக திருவடி, தாழ், பாதம், கால், கழல். மற்றொன்று சரணம். சரண. சரண என்றால் தஞ்சம்னு பொருள். சரணாகதி பண்ணுகிறேன் அப்படின்னா தஞ்சமாக பற்றுகிறேன். எதை தஞ்சமாக பற்றுகிறேன்? சரணத்தை. சரணௌ சரணம்னு சொல்லுவார்கள். சரணம் என்றால் திருவடி, சரணம் என்றால் சரணாகதி, தஞ்சமாக புகழாக பற்றுதல், புகழ்னு பொருள். நாகணமிச நம்பிரான் சரணே சரண். அவனுடைய திருவடிகள் தான் நமக்கு ஒரே சரணம். அங்கு பார்த்தால் இப்ப துவயங்கிற மந்திரத்திலேயே சரணௌ சரணம் பிரபத்யே, பெருமானுடைய ரெண்டு திருவடி தாமரைகளை சரணமாக பற்றுகிறேன். அந்த இடத்துல சரணம்னு வருகிறது. திருவடி, தாழ், பாதம், கால், கழல், சரணம். ஒரு சில சொற்கள் இவை எல்லாமே ஒரு பொருளை குறிக்கவல்ல பன்மொழிகள். வெவ்வேறு சொற்கள், ஆனா பொருள் ஒன்றே. இது நமக்கு வீட்டு பாடமாக இதை போல ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலோ ஏனைய பக்தி பாடல்களிலோ இந்தந்த சொற்கள்லாம் எப்படி பயன்படுத்தப்பட்டுள்ளன, அது ஒரு சுவையான செய்தியாக இருக்கும். அதே போல் இதெல்லாம் பகவானுடைய திருவடியை பற்றி, இதை போல் ஆழ்வார்கள் திருவடிகள், ஆச்சாரியர்களுடைய திருவடிகள், அவர்களுக்கு என்னென்ன சொல் உள்ளது, எந்தெந்த பொருளில் அந்த சொல் வந்துள்ளது, அப்படியே ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருந்தோமானால் நல்ல பொழுதாக போகும். இறைவன் திருவடி நிழலிலேயே இருப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.